சந்நிதத்தாம் ததாகிருதி. இன்றைய பாசுரம் undu madakalitran. undu madakalitran ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதருவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உன் மைத்துனன் வேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் எம்பெருமானார் அதிகம் ஈடுபட்டதனால்தான் அவருக்கு திருப்பாவை ஜீயர்னு திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லுவார். குழந்தை கதவை திறந்துதான், அது கடைசியில் சொல்ல வேண்டியது. இருந்தாலும் அந்த எம்பெருமானாருடைய விசேஷத்தினால அந்த உந்துன்றத சப்தத்தினால சொல்கிறேன். இங்கே அந்த திருப்பாவையை அனுசந்தானம் பண்ணின்னு வரைச்ச சீரார் வழிகள் வச்ச கதவை திறந்தாளாம். தன்னுடனே ராமானுஜர் திடார்னு கீழே விழுந்து சேவிச்சதாகவும் அதை பார்த்துட்டு அந்த குழந்தை போய் அப்பா கிட்ட போய் சொல்லித்தான் பெரிய நம்பிகள் கிட்ட, ஓஹோ சுவாமி உந்து மதகளிட்டன் அனுசந்தானம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா பெரியவாள் எல்லாரும். உந்துன்னா உந்துதல்னு சொல்லலாம். உந்தரத்தினால்தான் நாம் இங்கே பூலோகத்துக்கே வரோம். பலவிதமான அந்த உந்துக்கு பலவிதமான, ஆனால் நம்மாழ்வார் அந்த உந்துதல் இல்லாமத்தான் சடம்ன்ற வாயுவை ஜெயிச்சதுனால்தான் அவருக்கு ஷடகோபன்னு திருநாமம். அந்த உந்துதல் அங்கே கிடையாது அவருக்கு. அதனால் இங்கே உந்துதல் என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களாலப்பட்ட இந்த சரீரம், காமக்ரோத அதாவது தசவிதமான அகங்கார மமகாரங்களெல்லாம் அழித்து வாயில் காப்பான்னு சொல்லக்கூடியதான அகங்கார மமகாரங்களெல்லாம் ஒழித்து எம்பெருமானிடத்தில் நானே தான் ஆயிடுகன்னு இந்த ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியில் போய் சேர்ந்து தான் இந்த ஜீவாத்மா. அதனால் அங்கே முதல்ல எழுதச்சே நந்தகோபனை எழுதுகிறார். நந்தகோபன்னா இங்கே ஆச்சாரியர்களையும் சொல்கிறா. அதாவது மாத்ருதேவோ பவா பித்ருதேவோ பவா. முதல்ல நமக்கு கை காமிக்கிறதே அம்மா தான் கை காமிக்கிறா. அதுக்கப்புறம்தான் அப்பா வந்து மந்திரோபதேசம் பண்ணி வைக்கிறார். அதுக்கப்புறம்தான் ஒரு ஆச்சாரியனிடத்தில் கொண்டு போய் நம்மளை சேர்த்து விட்டு நமக்கு வித்யாபியாசங்கள்லாம் அவர் மூலியமாக நமக்கு கிடைக்கிறது. ஆக இந்த ஆச்சாரியர்களை முன்னிட்டு எம்பெருமானிடத்தில் உந்தினாலாம், உந்தினா அந்த ஞானம் வந்தது அந்த ஜீவாத்மாவுக்கு. அதனால் நாம் இனிமேல் இந்த பிரகிருதி மண்டலத்தில் இருக்கக்கூடாது, நாம் வந்து பரமபதத்துக்கு போயாகணும்னு இந்த ஜீவாத்மாவை உந்திரத்தினால இந்த பாட்டு உந்தின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பெரியவாள்லாம் அப்படிதானே சொல்கிறா, இந்த புரிதி மண்டலத்துலேருந்து நம்ம மேலே அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய விஷயங்கள் எடுக்கிறா. என்ன அப்படின்னா, திருவே துழிலழாய்ன்னு சொல்ல போகிறா. அதுக்கு ஏண்டான்னா பிராட்டி தான் புருஷகாரத்தம். சுவாமி தேசிகனும் திருமகளை முன்னிட்டு தான் சொல்கிறா. சாஸ்திரங்கள் எல்லாமே பிராட்டியை முன்னிட்டு தான் எம்பெருமான். ஆனால் பிராட்டி வேறா பெருமாள் வேறான்ற ஒரு இது வரைச்சே சில பேருடைய கொள்கைகள் பிராட்டி வேறு தான், அவளும் ஜீவகோஷ்டியில் தான் சேர்த்திக்கன்னு. ஆனால் நம்ம தேசிக சம்பிரதாயத்தில் பிராட்டியும் பெருமாளும் ஏக்கமே, அவன்தான் இந்த லீலையை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு நாள் சொல்லுவாள், ஒரு நாள் இப்படி இருக்கும், ஒரு வேளை அப்படி இருக்கும் இல்லையா? அதேமாரி பெருமாளே இந்த undu madakalitran அப்படின்ற வார்த்தைக்கு ஆழ்வார் எடுக்கிறார். தொடர் சங்கிலிகை சலார் விலார் என்ன தூங்கு பொன்மணி ஒளிப்ப படுவும் முதப்புணல் சோர வாரணம் பைய. அந்த எம்பெருமான் எப்படி நடந்து வரான்றத இங்கே சொல்கிறா. வாரணம் பைய நின்று ஊர்வது போல் உடங்கூடி கிங்கணியாரவாரிப்ப உடைமணி பரகரங்க தடந்தாளினை கொண்டு சார்ங்கபாணி தளர் நடை நடவானோ அப்படின்னு சொல்கிறார். அதுவும் இல்லாமல் மத்த களிற்று வசுதேவர் தம்முடை அப்படின்னு இங்கே கிருஷ்ணனையே யானையாக சொல்கிறார். undu madakalitran அப்படின்னு. மதம்னா எம்பெருமான் பேரில் இருக்கக்கூடியதான கிருஷ்ணானுபவம், அது வந்து எம்பெருமானிடத்தில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இங்கே சுவாமி தேசிகன் ஆரண நூல் வழி செவ்வை ஓர் வாரணமாய் அப்படின்னு சாய்க்கிறார். திருவரங்க தமிழனாரும் எம்பெருமான அதாவது ராமானுஜரை சொல்லச்சே எங்கள் ராமானுஜ முனி வேழம், அவரும் இந்த விரோதிகள் குதிக்திகள் குருதிஷ்டிகள் அவளுக்கெல்லாம் யானை போல அவர் வந்து இருந்து இந்த சம்பிரதாயத்தில் நிலநாட்டினார் திருவரங்க தமுதனார். அந்த மாதிரி சொல்கிறாளா. இங்கே என்னடா அப்படின்னா பிராட்டி இங்கே மேன்மையாக சொல்கிறா. ஹஸ்திநாத பிரபூதினி, அதாவது கஜேந்திரன் அந்த முதலை வாய்ப்பட்டு நின்றான். அவன் கதறி பார்க்குறான், ஒன்றும் இல்லை, இவனை சேர்ந்த யானைகளெல்லாம் கதறதான். அதை பிராட்டி கேட்டாளாம். யானைகளின் குரலை கேட்டு பிராட்டி தான் முதல்ல எழுந்தாளாம். எம்பெருமானுக்கு அந்த யானை அபயம் கேட்கறது, நீர் எழுந்து போ அப்படின்னு பிராட்டி தான் புருஷகார பூதியாக இருந்து கஜேந்திர ஆழ்வானுக்கு அருள் பாலித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே undu madakalitran ஓடாத தோல்வழியன் அப்படின்னா, ஏன்டா இங்கே ஓடாதேன்னு போட்டால் அவெல்லாம் யாதவாளுக்கெல்லாம் அந்த சண்டைன்றதே தெரியாதான்.
யாராவது 100 பேர் சேர்ந்து வந்தால் எல்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போயிடுவாளாம். ஆனால் இங்கே சொல்லச்சே ஓடாத தோல்வலியன் சொல்லச்சே அங்கே பாரதத்தில் எடுக்கிறா விராட நகரத்தில், விராட பருவத்தில், விராட தேசத்தில் அவள் பஞ்சபாண்டவர்களும் திரௌபதியும் அடைக்கலமாகி இருக்கா அஜ்ஞாதவாசத்தில். அப்போ இருக்கச்சே இது எப்படியோ அறகுறையாக அவளுக்கு தெரியுறது. தெரியிருச்சே அவள் எல்லாரும் துரியோதனாதிகள்லாம் படையெடுத்து வராளாம். எல்லாம் அதிரத்தாள் மகாரத்தாள் எல்லாருமே வராளாம். இந்த பார்த்தா திருப்பியும் 14 வருஷம் உள்ளுக்குள்ளே அணைச்சிடணுன்ற ஒரு ஆவேசத்தில் எல்லாரும் ஓடி வரான். விராடன் கேட்டானா, என்ன பண்ணுறது, ஒரே இதுவாக இருக்குதே, பிரச்சனையாக இருக்கும் போல் இருக்கே ஒன்று. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, அவள் பிருகன்னலை இருக்காளே, நீ அவளை அது ஆண் இல்லை பொண்ணு இல்லை, அவளை போய் நீ அனுப்புப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் அவன் அங்கே இதுவாக தானே இருந்துட்டு ஆலோசகராக தானே இருந்துட்டுருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னான், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பையனை அனுப்புங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னா. முதல்ல உத்தரனை உட்கார வச்சுட்டு சாரத்தியம் பண்ணின்னு போகிறான். நீ 4 பானம் போடு முதல்ல அப்படின்னா. அவன் அடிக்கிற அடியில் இவன் துண்டை காணும் துணியை காணும் வரா மாதிரி ஒரு வியாஜத்தை பண்ணானான். அதுதான் ஓடாத திருப்பியும். ஆனால் அங்கே திருப்பியும் என்ன ஆகுது, அதே உத்தரனை உட்கார சாரத்தியம் பண்ணி வச்சுட்டு இவன் வந்து எல்லாரையும் அடித்து நொறுக்கிட்டு வரான்றா. அது கதைகள் மேலே போயிட்டா அந்த கதையில் போயிடும். அதனால் ஓடாத தோல்வழியன் இவாள்லாம் வந்து இவாளாம். அதே மாதிரி தசரதனும் விஸ்வாமித்திரரும், விஸ்வாமித்திரர் யாகத்துக்கு வரையார் தசரதங்கிட்ட ராமனை கேட்கிறார், பயந்தாரான், ஐயோ குழந்தையாச்சே, மாரீச்சு சுபாகுலாம் பொல்லாதவனாச்சே, நான் வரனே அப்படின்னாலாம். நீ ஒன்றும் வர வேண்டாம் அப்படின்னாரா. விஸ்வாமித்திரரும் அவர் காரணமாக இருந்தால் கூட ஒரு அவருக்கும் இந்த யாகங்கள் எப்போ பண்ணாலும் இவாள்லாம் நசிப்பிக்கிறாளேன்றதுக்கோசரம் அவளும் பயந்தான்னு இங்கே சொல்கிறா. ஆனால் இங்கே கம்சனை கண்டு நந்தனே பயந்துருந்தானா ஒரு காலத்தில். ஆனால் இங்கே வந்து அதசோபயங்கதோ பவதி, இந்த கிருஷ்ணன் வந்து இங்கே சேர்ந்த உடனே பயம்ன்றதே அவளுக்கு இல்லாமையே போயிட்டான். பயம்னே பயம் பயந்துண்டு ஓடி போயிடுத்து அப்படின்னு சொல்கிறா. அப்பேற்பட்டதான undu madakalitran ஓடாத தோல்வழியன் நந்தகோபன் அப்படின்னாலாம். இந்த நந்தகோபனம் தான் நேத்தி நாம் பார்த்தோம். என்ன மருமகளே நப்பின்னாய், இங்கே மருமகளே நந்தகோபனுடைய மருமகளே நீங்கள் சொன்னாலாம். ஏன் முதல்லயே சொல்லக்கூடாதா நப்பின்னாய் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை, எல்லாமே பெரியோர்கள் சொன்னதை முன்னிட்டு தான் பின்னாடி இருக்கிறவாளும் சொல்லிகிட்டே போயின்னு இருக்கா. அதை சொல்கிறது சரியாக இருக்குதான்றது தான் இங்கே இதுவே தவிர, இவ சீத்தை சொல்கிறாளாம், நான் யார் தெரியுமா அப்படின்னாலாம். யார் அப்படின்னாலாம், நான் தசரதனுடைய மாட்டு பொண்ணு, என்ன ஜனகருடைய புத்திரி, ராமனுடைய பாரியா, என் பேர் மைதிலி அப்படின்னா. அதையே இங்கே வந்து மருமகளே நந்தகோபன் மருமகளே பின்னாடி போடுறா நப்பின்னாய் அப்படின்றாலாம். இந்த நப்பின்னாய் யார் அப்படின்னு பார்த்தா கும்பன்னு இந்த நந்தனனுடைய மைத்துனனா, அவனுடைய பொண்ணை தான் இங்கே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறா. சரி, இவ என்ன பண்ணா அப்படின்னா இந்த நப்பின்னையை எம்பெருமான் விவாகம் பண்ணிண்டானா. எப்படிரா விவாகம் பண்ணிண்டான்னா, தளவேழ் முறுவல் பின்னைக்கால் 7 விதமான எருதுகளை அடக்கி அதுக்கப்புறம் பண்ணிண்டா. அவ தான் சத்யபாமான்னு பேர், சத்யான்னு பேர் அப்படின்றாளாம். இங்கே எப்படி 7 எருதுகளை சொல்கிறாளோ அந்த மாதிரி எம்பெருமானுக்கும் 7 விதமான பத்னிகளா ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ரவந்தி, பத்ரா, இவ சத்யா. அது மட்டுமா அப்படின்னா இல்லை இல்லை, இங்கே நாம் சொல்லிகிட்டே வரோம். வரச்சே நாம் எம்பெருமானிடத்தில் நம்மளுடைய காமக்ரோதாதிகள்லாம் போய் நின்று எனக்கு அனுகிரகம் பண்ணச்சே மேல் கொண்டு இருக்கிறதான இந்த 7 விரோதிகளாக காமக்ரோத லோப மத மாச்சரிய அசூயை இதெல்லாம் கூட எம்பெருமான் நமக்கு அழிக்கிறான் அப்படின்னு சொல்லி நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாளாம். மேலே கந்தம் கமழும் குழலி, ஏற்கனவே அங்கே சொன்னால் நாற்றத்துழாய் முடி நாராயணன் சொன்னால், அதுவும் இல்லாமல் அங்கே வரச்சே வாச நறுங்குழல் ஆய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆக எல்லா வாசனையெல்லாம் அங்கே சொன்னால் இங்கே என்ன வாசனைகள் அப்படின்னு பார்த்தா சீதை இருக்கிற இடம் பல யோஜனையில் வாசனைகள் இருக்குமா. மத்ஸ்யகந்தின்னு இருந்தவளை சுகந்தியா பரிமளகந்தியாக மாற்றினாளாம். அதேமாரி இங்கே வாசனருங்குழலாட்சியர் மலரிட்டு நான் முடியும்னு சொன்னாலாம். அந்த மலரிட்டு இல்லாதனால இப்போ கூந்தலே வாசனையாக ஆயிடுத்து. கந்தம் கமழும் குழலி கடை தரவா, எம்மா நாங்கள்லாம் கதறின்னு இருக்கோமே, வந்து கதவை திறக்கக்கூடாதா அப்படின்னாலாம். உடனே என்ன இப்போ பாதராத்திரியில் வந்து பிராணனை வாங்குறீங்களே அப்படின்றவன்னு சாமக்கோழி கூட கூப்பிடல, சாமக்கோழி மாதிரி நீங்கள் தான் கூப்பிட்டுருக்கீங்கன்னு அதெல்லாம் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் அப்படின்னு. எப்படிறான்னா இந்த சாமக்கோழி கூப்பிடச்சு அதிகமாக யாரும் அப்போ தான் எழுந்து வெளியில் போக ஆரம்பிப்பாளாம். ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எம்பெருமான் பரதனுக்கு பாதுகை எழுந்தருளை பண்ணி கொடுத்தப்புறம் அந்த சாமக்கோழி கூப்பிட்டா கூட சக்கரவர்த்தி திருமகன் எழுந்து நடமாடலையா அப்படின்னு இங்கே எடுக்கிறார். பாதுகை இல்லாததால் சக்கரவர்த்தி திருமகன் வெளியே செல்ல முடியவில்லைன்னு பாதுகா சகஸ்ரத்துலேருந்து வந்து. அதேமாரி இவ என்ன பண்ணுறாளாம், தத் தத் தத்வாச கிரகான் பிரணயின ஸ்ரீரங் சரியா வரல. அதாவது தாமரை புஷ்பத்தினுடைய வாசனை வந்ததுன்னா ஸ்ரீதேவியா, செங்கழுநீர் புஷ்பம் வாசனை வந்ததுன்னா அது பூதேவியா, நெய்தல் புஷ்ப வாசனை வந்ததுன்னா அது நீலாதேவியா. அதேமாரி இங்கே வாசனர் கந்தம் கமழும் குழலி அப்படின்னா இந்த ஆயர் குலத்து பெண்கள் அப்படின்னு நாம் நினச்சிக்கணுமா அப்படின்னு சொல்கிறா. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், எழுந்து வர வேண்டாமா அப்படின்னாலாம். சரி என்ன பண்ணணும் இப்போ நான் வந்து மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். ஏற்கனவே சொன்னால் புல்லும் சிலம்பனகான்னா கீசு கீசுன்னா நிறைய அங்கே பின்னாடியே நிறைய சொல்கிற மாதிரி இங்கேயும் உன்னுடைய தோட்டத்தில் பலவிதமான அங்கே ஒன்று ஒன்றா சொன்னால் இங்கே மொத்தமாக சொல்கிறார். அந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி அப்படின்னாலாம். என்ன பந்தார் விரலின்னா இங்கே ரெண்டு வியாக்கியானம் எடுக்கிறார். ஒன்று எம் சக்கர சீதா பிராட்டி விவாகத்துக்கோசரம் அங்கே தனுர் யாகத்துக்கோசரம் அங்கே ஒரு பெரிய தனுசு வச்சுருந்தாளாம். அதை ஒரு 20 பேர் 30 பேர் 50 பேர்ன்ற மாதிரி தான் தள்ளின்னு வரணுமா. இவ சீத்தை பூப்பந்து விளையாடினாளாம். அந்த பூப்பந்து விளையாடச்சே அது அந்த இருக்கிற இடத்த தனுர் இருக்கிற இடத்துல அது போய் விழுந்துதான். உடனே எல்லாம் பந்து எங்கே போச்சுன்னு ஏதோ அங்கே போச்சு அப்படின்னாலாம். உடனே சீதா அங்கே போய் அதை அனாயாசமாக தள்ளி அங்கே இது ஜனகர் பார்த்துருந்தாளாம். சரிதான் அவளுக்கு அதுதான் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையே விவாகத்துக்கு வச்சு இந்த சுயம்வரம் நடத்தினான்னு பந்தார் விரலி மலர் போன்ற இருக்கிறவள் மலரை எடுப்பதற்காக அந்த மலர் பந்தை எடுப்பதற்காக அந்த காரியத்தை அவ செய்தா அப்படின்னு சொல்கிறா. அது மட்டுமானா இல்லை இல்லை ஆஞ்சநேயன் சீதையை போட்டு இந்த புஷ்பத்தை தேடின்னு தானே லங்கைக்கு போகிறார். அங்கே போச்சு இந்த ராவணனுடைய கிரகங்கள் நிறைய அங்கே ராட்சசர்களுடைய கிரகத்தில் என்னடா அப்படின்னா இந்த பெண்களும் பந்து விளையாடிட்டு அந்த பந்தை, அதாவது யார் யார் என்னென்ன வாத்தியம் வாசிச்சுண்டவா வாத்தியத்தோடு இருந்தாளாம், அந்த மாதிரி வீணை வாசிச்சுண்டவா வீணையோடு அப்படியே தூங்கியிருந்தாளாம், அந்த மாதிரி விளையாடிந்தவா விளையாடிந்தா, அந்த மாதிரி சில பேர் பந்தை வச்சுட்டு விளையாடிட்டு அப்படியே அந்தந்த இடத்துலையே படுத்து தூங்கியிருந்தான்னு வால்மீகி ராமாயணத்தில் எடுக்கிறார். அதேமாரி இந்த பொண்ணும் ராத்திரி பந்து விளையாடி இருப்பா போல் இருக்குது, அதனால் அந்த பந்தார் விரலி அந்த புஷ்பத்தை கையில் வச்சுண்டு இவளும் தூங்கின்னு இருக்கா அப்படின்னாலாம். உடனே உண்மை துணன் பேர் பாட அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கே பராசர பட்டர் எடுக்கிறார், ஸ்ரீ ரங்கநாதை காட்டிலும் பிராட்டி தான் மேலானவள் உயர்ந்தவள்னு இங்கே. ஆமாம், புருஷகாரத்துவம் இல்லையா, புருஷகார பூத்தை இல்லைன்னா எங்கேருந்து எம்பெருமானுடைய திருவடி சேர்க்கிறது? அதனால் உன் என்னத்துக்குன்னா உன்னுடைய மைத்துனன் பெயர் பாட, ஏற்கனவே என்ன முகில்வண்ணன் பெயர் பாட, மனத்தைக்கினியானை பாட, தேவாதி தேவனை பாட, நாராயணனை பாடன்னு நிறைய சொன்னாலாம். இங்கே உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் அப்படின்னாலாம். இங்கே செந்தாமரை கண்ணா ரெண்டு பேரையும் எடுக்கிறா, பெருமாளையும் எடுக்கிறா, அவளையும் எடுக்கிறா. என்ன அப்படி என்ன அங்கே வந்து பந்தார் விரலின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி தானே சொல்ல முடியும் அப்படின்னாலாம். இங்கே செந்தாமரைக்கைன்னு எம்பெருமானுக்கு திருநாமம். அப்படி வரச்சே திருவேங்கடமுடியானுக்கு வரதாஸ்தம், தேவாதிராஜனுக்கு அபயஹஸ்தம். அதாவது ரங்கநாதன் தேவாதிராஜன் அவெல்லாம் அபயஹஸ்தம். ஹயக்ரீவனுக்கு வியாக்கியான முத்திரை என்ன, எம்பெருமானாருக்கு உபதேச முத்திரை என்ன. அது மாதிரி சுவாமி தேசிகனுக்கும் வியாக்கியா முத்ராம் கரசரசிசை அப்படின்னு சொல்லிட்டு சில ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் நம்மாழ்வாருக்கும் நாம் பார்த்தோம்னா சில இடங்களில் உபதேச முத்திரையாக இருக்கும், சில இடத்துல பார்த்தா ஞான முத்திரையாக இருக்கும். அதாவது மனசில் இப்படி கையை வச்சுருக்கா மாதிரி சில இடங்களில் அவள் விக்கிரகமே இப்படி தான் பண்ணியிருப்பாள், வச்சுருப்பார். சில இடங்களில் இப்படி வச்சுருப்பார். ரெண்டு விதமாக நம்மாழ்வாருக்கு இருக்கும். ஆக செந்தாமரை கை இந்த கைகளை பற்றி செந்தாமரை கையால் சீரார் வலையொழிப்ப. இங்கே சீரார் ருக்மிணி பிராட்டினுடைய விவாகத்தில் பிராட்டி நிறைய வளையல்கள் அணிந்திருந்தாளாம். அதனால் இங்கே சீரார் வளையொழிப்ப இதை கேட்டுட்டு கதவை திறந்தாளாம். அவ பாட்டுக்கு அவ கதவை திறந்தாளாம் நப்பின்னை. இங்கே வந்தால் எம்பெருமானார் இந்த இதை அனுசந்தானம் பண்ணிட்டு வரச்சே பெரிய பெரிய நம்பிகளுடைய திருமாளிகையில் அந்த பாசுரத்துக்கும் இவர் சொல்கிறதுக்கும் அந்த கதவு திறக்கிறதுக்கும் எல்லாம் ஒரே சமயமாக இருந்ததால் அவர் சரி ஒரு வேளை கோதை தான் வந்துட்டாளோ என்னமோன்றதுக்கோசரம் இவர் விழுந்து சேவிச்சா அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துல விற்த்தாந்தங்கள் சொல்லுவார். அதனால் நாமளும் சீரார் வலையொழிப்ப வந்து திறவாய், நாமளும் நம்மளுடைய மனக்கதவை திறந்து எம்பெருமானுடத்துக்கு பாத்திரமாகும்படி அவனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும்படி கேட்டுக்கொண்டு கோதை வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்டு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையரு திங்கள் பாமாலை ஆய புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேன கருள் செய்னியே. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.
undu madakalitran ஓடாத தோள்மணியும் நந்தகோபாலன்.